அறிவும் ஆரோக்கியம் நேரில் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா இந்த நாள் இனிய நாளாகாமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் காயக்கற்பம் இந்த காயக்கற்பம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நிறைய சித்தர்களால பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அதாவது நரை திரை பிணி மூப்பு இல்லாம நம்ம உடலை ரொம்ப நாள் இளமையாக வச்சு கொள்ளக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் காயக்கற்பம் அப்படின்னு சொல்கிறது ஆனால் சமீப காலமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அதே மாதிரி நம்முடைய வாழ்வியல் முறைகள் அதிகப்படியான மன அழுத்தம் வந்து இருக்கக்கூடிய நிலை இது எல்லாமே நார்மலான ஒரு வயது இருக்கக்கூடிய நபர்களே வந்து அதிக வயது இருக்கிற மாதிரி ஒரு முப்பது வயதில் இருக்கக்கூடிய நபர் வந்து ஐம்பது வயதுக்கான ஒரு உடல் தோற்றத்தோடையும் மன அழுத்தத்தோடையும் இருக்கிறத வந்து பார்க்குறோம் ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளால் நம்ம உடலில் உண்டாகக்கூடிய அந்த வயதான ஒரு தோற்றத்தை வந்து ஓரளவுக்கு நம்மளால் வந்து குறைக்க முடியும் காயக்கல்பம் அப்படிங்கிறது வந்து வெறும் மருந்துகளால் மட்டும் வந்து நடைபெறாது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் முக்கியமா வந்து அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ வந்து டேமேஜ் பண்ணாம அதை ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடன்ட் தன்மை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களாக வந்து இருக்கணும் ஸோ அடுத்தது நம்மளுடைய சுவாசம் நம்மளுடைய சுவாசம் வந்து எந்த அளவுக்கு வந்து குறைவாக வந்து இருக்கோ அதாவது சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு வந்து பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் ஒரு நிமிஷத்தில் வந்து நம்மளுடைய சுவாசத்தினுடைய எண்ணிக்கை வந்து இருக்கணும் ஸோ இதனுடைய அளவு வந்து அதிகரிக்க அதிகரிக்க ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வயதான ஒரு தன்மை வந்து உண்டாகும் ஸோ நம்ம அதிகமாக கோபப்படும் போதோ இல்லை வந்து பயப்படும் போதெல்லாம் வந்து நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சுவாசத்தினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம சுவாசத்தை நிலைநிறுத்தக்கூடிய பிராணாயாம பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணும் பொழுது நம்ம வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைச்சிக்கலாம் அடுத்தது நம்மளுடைய வாழ்வியல் முறைகள் நம்மளுடைய இயமம் நியமம் இந்த மாதிரியான முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு கூடவே சில ஆசன பயிற்சிகளையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம வயதாகக்கூடிய வந்து தன்மையும் வந்து குறைச்சிக்கலாம் ஸோ இந்த மாதிரி முறைகளை வந்து நம்முடைய சித்தர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க இது நமக்கு வயதாகக்கூடிய தன்மையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிகப்படியாக உண்டாகக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு இதனால் நம்ம தசைகள் வந்து அடைகிறது சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சரியாக மேனேஜ் பண்ண முடியாத நிலையில் நமக்கு மனதிற்குள்ளே ஒரு குழப்பமான ஒரு நிலை ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கிறது ஞாபக மருதி வந்து அதிகமாக இருக்கிறது இதனால் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு நம்ம சொல்வோம் அதாவது ரத்த சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கிறது அதே மாதிரி ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கிறது கே மாதிரியான நோய்கள் வரைக்கும் உண்டாகக்கூடிய ஒரு நிலை தான் நம்மளோட உடம்புல இப்போதைக்கு வந்து நடைபெறுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு காயக்கற்ப சிகிச்சை முறைகளை வந்து எப்படி எடுத்துக்கிறது இதற்கு பயன்படக்கூடிய மூலிகைகள்லாம் என்ன அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம் ஸோ இந்த காயக்கல்பம் அப்படிங்கிறது வந்து காயம் அப்படிங்கிறது உடல் கல்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கல் போன்ற ஒரு வலிமையுடையதாகுது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம் இல்லை கல்பம் அப்படிங்கிறது நூறு வருடங்கள் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுவாங்க இல்லை கல்பம் அப்படிங்கிறது ஒரு மன சங்கல்பம் அதாவது ஒரு வைராகியம் இந்த மாதிரியான ஒரு அர்த்தத்திலையும் வந்து வச்சுக்கலாம் நம்ம உடம்ப அழியாத ஒரு கல் போல ஆக்கி நம்மளை ரொம்ப நாளாக இளமையோடு வாழ வைக்கக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் காயக்கல்பம் ஸோ இந்த காயக்கல்பம் முறைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து சாத்வீகமான வா இருக்கிறது இன்னும் வந்து சிறப்பு பழங்கள் காய்கறிகள் இப்போ எல்லாமே நம்ம வந்து உணவை எப்படி வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த உணவை எடுத்துக்கும் போது எவ்வளோ கலோரி இருக்குது இந்த மாதிரியான ஒரு கேல்குலேஷன் தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்குது ஆனால் அந்த உணவு வந்து நம்ம உடலுக்குள்ளே போய் நம்மளோட செல்களோட தன்மயமாகி அது நமக்கு தேவையான அந்த ஆற்றல் அதாவது எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாக நம்ம ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நபராகவும் அதிகப்படியான ஒரு எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் நல்ல ஞாபகத்தரனோட நம்மளுடைய தசைகள் வலுப்பெற்று நல்ல இரவு தூக்கம் இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான நபராக வந்து இருக்க முடியும் ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காய்கறிகள் பழங்கள் இது எல்லாமே நம்ம உடம்புல ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து செரிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும் ஸோ அந்த மாதிரியான காய்கறி பழங்களை வந்து அதிகமாக நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கும் பொழுது முக்கியமாக காலை நேரத்தில் வந்து நிறைய பழங்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் அதே மாதிரி மதிய நேரத்தில் நிறைய காய்கறிகள் மாதிரியான உணவுகளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இதை சமைச்சு சமைக்க indi madrid nima நம்மளுடைய செரிமான சக்திக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரியான காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கிறது நல்லது ஸோ அடுத்தது ரெகுலராக காலை நேரங்களில் நம்ம வந்து நாடு சுத்தி பிராணாயாம பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணலாம் ஸோ இந்த மாதிரி பண்ணும் பொழுதே நம்மளுடைய எச்சிலை வந்து நோ க்ரோத் ஃபேக்டர் அப்படிங்கிறது அதிக இருக்குது அப்படிங்கிறத சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் இதை எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க நமக்கு எப்படி சுவாசத்தை வந்து வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நமக்கு சாவே வராம கூட வந்து நம்ம தடுத்துக்கலாம் அப்படிங்கறத வந்து நம்முடைய சித்தர்கள் திருமூலர் வந்து நிறைய பாடல்கள் மூலமா வந்து நம்ம சுவாச பயிற்சிகளை தொடர்ந்து செய்கிறது வந்து நல்லது அடுத்தது மூலிகைகள் இந்த மூலிகைகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது சில மூலிகைகளுக்கு யூஸ்வலாகவே நம்ம பாடியை வந்து ரீஜெனிவேட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து இருக்கும் ஸோ அதை தான் வந்து நூற்றி எட்டு கற்பங்கள் அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர்மூல்லியோட விதை அதே மாதிரி வந்து முருங்கையோட விதை கூடவே வந்து நிலப்பனை கிழங்கு பூனைக்காலியோட விதை நன்னாரி ஜாதிக்காய் ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடும் அதே மாதிரி நம்ம நம்ம உடலுக்கு தேவையான அந்த காயக்கற்ப நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து அதற்கு இருக்குது ஸோ இந்த மூலிகைகளை வந்து ஈக்குவல் குவாலிட்டி எடுத்துகிட்டு அதை நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான வெந்நீரோடு வந்து நம்ம சாப்பிட்லாம் ஸோ அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது நம்ம உடலில் முக்கியமாக செல்களில் இந்த டிஎன்ஏட டேமேஜை வந்து இது வந்து கம்மி பண்ணும் அதே மாதிரி நம்ம பாடியில் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சிதை மாற்றத்தினுடைய முடிவில் உண்டாகக்கூடிய கழிவுகளை வந்து இது வெளியேற்றும் ஸோ நம்ம உடலுக்கு வந்து தேவையான அந்த ஆன்டி ஆக்சென்ட் தன்மை கொடுக்கறதுனால வயதாக கூடிய தன்மையும் வந்து குறையும் முக்கியமாக நம்மளுடைய எனர்ஜி லெவல் வந்து அதிகமாகும் இந்த ஒரு பிரச்சனை நிறைய ஆண் பெண் இருவருமே வந்து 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 இந்த இந்த பாதிக்கப்படுறாங்க ஸோ காலையில் எழுந்தாலே டயர்டாக இருக்குது வாய்ப்பு அப்போல்லாம் எனக்கு உட்காந்துக்கணும் போல தூங்கணும் தான் தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க பட் மாதிரி காயக்கற்ப சிகிச்சை முறைகளை வந்து வந்து உங்களுடைய உங்களுடைய லெவல் நல்லா நீங்கள் பார்க்கலாம் ஸோ அடுத்தது வயிற்றில் உண்டாகக்கூடிய ஆமம் இந்த வளர்ச்சி தை மாற்ற உடம்புல உண்டாகக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஆரோக்கியமா இருக்கும் இதன் மூலமாக அடிக்கடி இன்ஃபெக்ஷன் மாதிரியான பிரச்சனைகள் வராம வந்து தடுத்துக்கலாம் எல்லாத்தையும் விட உங்களுக்கு வயதாகக்கூடிய கூடிய தன்மையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும் இந்த மாதிரி உங்க உடலையும் இளமையாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடன் பழங்கள் காய்கறிகளை வந்து அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்கணும் அடுத்தது ரெகுலராக வந்து நம்ம சுவாச பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணணும் இந்த மாதிரியான நன் நடத்தை நற்செயல்கள் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு கூடவே சொன்ன இந்த காயக்கற்ப சூர்ணத்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய உடல்ல வந்து வயதாக கூடிய தன்மை குறையும் ரொம்ப சீக்கிரமா வந்து நீங்க நோய்வாய்ப்படுறது முக்கியமா சர்க்கரை நோய் ரத்த அழுத்தம் கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளும் வராம தடுக்கலாம் ஸோ இந்த காயக்கற்ப சுண்ணம் எப்படி செய்யுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் தேவையான பொருட்களை என்கிறத பார்க்கலாம் நீர்முள்ளி விதை முருங்கையோட விதை நிலப்பனைக்கிழங்கு பூனைக்காளி விதை நன்னாரி ஜாதிக்காய் ஜாதிக்காய் தவிர மற்ற எல்லாமே வந்து ஈக்குவல் குவாண்டிட்டி ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய குவான்டிட்டியில வந்து கால் பங்கு வந்து ஜாதிக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கணும் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி சூர்ணமாக்கி ரெடி வச்சுருக்கோம் ஸோ இதை வந்து இப்போ நம்ம கஷாயமாக்கலாம் ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணீரை வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம் ஸோ அது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு இப்போ இதில் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு காயக்கலப்ப சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இந்த கஷாயம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிச்சா போதும் ஏன்னா இதில் நிலப்பனை கிழங்கு நன்னறியெல்லாம் சேர்த்துருக்கும் பொழுது கொஞ்சம் திக்காகவே வந்து வரும் அதுக்கப்புறம் நம்ம வடிகட்ட தேவையில்லை அப்படியே வந்து எடுத்துக்கலாம் இப்போ வந்து கஷாயம் வந்து ரெடி ஆகிடுச்சு இதை பவுலில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் இந்த காயக்கல்ப கஷாயத்தை வந்து இரவு உணவுக்கு அப்புறமா நம்ம ரெகுலராக எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் நீங்கி நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆரோக்கியமாக இருக்கும் நீண்ட நாள் ஆரோக்கியமாகவும் வாழலாம் ஸோ இந்த சூர்ணம் வந்து என்னால் தயாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நம்மளுடைய மருத்துவமனையில் காயக்கல்ப சூர்ணமாக வந்து கிடைக்கிது அதையும் நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இன்னைக்கு உங்களை ரொம்ப நாள் இளமையா வச்சு கொள்ளக்கூடிய ஒரு காயக்கற்ப எப்படி தயாரிக்குங்கிறத நம்ம பார்த்தோம் காயக்கற்பம் அப்படின்னா என்ன இது எந்தெந்த முறைகள் மூலமாக நம்ம உடம்பில் வந்து அதிகப்படுத்த முடியும் இதற்கு பயன்படக்கூடிய மூலிகைகள்லாம் வந்து என்ன அதை பற்றா நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் கூடவே என்ன சொன்ன இந்த சுவாச பயிற்சிகளையும் அதே மாதிரி இயமம் நியமம் இது எல்லாத்தையும் நீங்கள் கூடவே சேர்த்து ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக வயதாகிறதையும் குறைச்சிக்கலாம் ஆரோக்கியமான ஒரு நபராகவும் வந்து நீங்கள் இருக்கலாம் ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்